வணக்கம் மாணவர்களே, இது பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான வலையொலி பதிவு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வு அப்படின்னு நடத்துகிறாங்க. இதன் மூலமாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இரண்டு ஆண்டுகள் கிடைக்க இருக்கிறது. அதற்காக கொஞ்சம் உங்கள் உழைப்பை போட்டிங்கன்னா நிறைவான பலனை அனுபவிக்கலாம். முதல் வினா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, கடந்த ஆண்டு வினா, மழையும் புயலும் எனும் நூலின் ஆசிரியர். இதற்கான விடை எங்கே இருக்குன்னா, உங்களுடைய பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் பக்கம் பதிமூன்று, பாடப்பகுதி வந்து உரைநடையின் அணிநலன்கள் என்ற பாடப்பகுதியில் இந்த உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிற பாடப்பகுதியை எழுதிய ஆசிரியர் யாருன்னா எழில் முதல்வன் அப்படிங்கிறவர். இதிலிருந்து இந்த வினா மழையும் புயலும் அப்படிங்கிற பகுதி, இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா எழுத்தாளர் வ ராமசாமி அப்படிங்கிறவர் தான். இப்போ இதோட நமக்கு ஆப்ஷனில் வந்து யாரெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, மு வரதராசனார் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து நாட்டுப்பற்று அப்படிங்கிற ஒரு பகுதியை எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா ராபி சேது பிள்ளை, இவர் தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. இதுவும் அதே தம் உரைநடையின் அணிகலன்கள் என்ற பகுதியில் பக்கம் பதினான்கில் இடம்பெற்றிருக்கு. பாருங்கள், ராபி சேது பிள்ளை தமிழ் இன்பம் அப்படிங்கிறது. அதே மாதிரி அதற்கு கீழே அப்படியே பார்த்திங்கன்னா மு வரதராசனார் நாட்டுப்பற்று என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பதினான்காம் பகுதியிலேயே தோழர் ப ஜீவானந்தம் இவர் எழுதியிருக்கிற ஒரு பகுதி. அவர் என்ன எழுதியிருக்கிறார்னா, குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். இப்போ இந்த க இதுகளை பார்க்கும்போது இந்த ஒரு வினாவில் நம்ம நான்கு வினாக்கள் என்ன செஞ்சாச்சு, படித்தாச்சு. இந்த மாதிரி படித்தோன்னா இன்னும் எளிதாக என்ன அதிக மதிப்பெண் எடுப்பது லகுவாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதிலே இன்னொன்று இருக்குது, ஒரு நூல் வந்து குறிஞ்சி மலர் அப்படிங்கிறத நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதினாங்க. அதுவும் இந்த முதல் பாடத்திலே அதனுடைய குறிப்பும் என்ன செஞ்சிருக்கு, இடம்பெற்றிருக்கு. இதுபோன்று தினமும் ஒவ்வொரு வினாக்களை குறித்து பார்க்கலாம். தொடர்ந்து வினாக்கள் பெற என்ன செய்யுங்க, இந்த வலை பதிவை பின்பற்றுங்கள்.